இவங்க டாக்டர் ஷர்மிளா வந்து இன்னைக்கு காலைல எட்டு மணிக்கு என்கிட்ட வந்து இதை பத்தி பேட்டி கண்டாங்க. நான் சொன்னேன், இன்னும் ஏழு நாள் கழிச்சு யாருங்க இதை பத்தி பேச போறா? அதுதான் சமுதாயத்தில் உள்ள கோளாறு. பொள்ளாச்சி என்னாச்சு? ரெண்டு பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு ஸ்டூடெண்ட்ஸோட. ரொம்ப ஃபேமஸான ஒரு பள்ளிக்கூடத்தை பத்தி நியூஸ் வந்தது. இன்னொரு பள்ளிக்கூடத்துல அந்த ஃபவுண்டரே வந்து மிஸ்பிஹேவ் பண்ணான்னு வந்தது. ஃபவுண்டர் வந்து அரெஸ்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்தாரு. அந்த கேஸ் என்னங்க ஆச்சு? நம்ம இதை பத்தி கவலைப்படுறது இல்லை. இதுதான் சமுதாயத்துடைய மிகப்பெரிய கோளாறு. இதுதான் நேஷனல் கேரக்டர்னு ஒண்ணு சொல்லுவாங்களே, அந்த நேஷனல் கேரக்டர் வந்து India வில் இல்லை. இருந்தா இத்தகைய குற்றங்கள் நடக்காது. அப்புறம் இன்னொன்னு, களவு மணம் கற்பு மணம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கீகரிச்சதுதானே Tamil சமுதாயம். ஒருத்தனை காதலிக்கிறது தவறு கிடையாது. அந்த பொண்ணை வந்து மிரட்டும் போது அந்த பொண்ணு பயப்படுறது காரணம் என்ன? சமுதாயத்துல நம்மளை வந்து பேரை கெடுக்கிறதுக்கு இவன் முயற்சி பண்றான். சமுதாயம் அப்படி பேரை கெட்டு போ வைக்கும். அதனால நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி சொசைட்டிக்கு இருக்கு. கடைசியில வந்து பதினாலு சிசிடிவி வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்லக்கிஷ்னஸ், மந்தம். இது எல்லாத்துலயும் இருக்கு. சென்னை பல்கலைக்கழக இது அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் இல்ல, அரசு அலுவலகங்கள் இருக்கு, காவல்துறையில வந்து பல இடங்கள்ல இருக்கு. இந்த மந்தம் வந்து நம்முடைய நேஷனல் வீக்னஸ்.